ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆகப் போகும் விருச்சிக ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2025 இல் அடி எடுத்து வைக்கும் விருச்சிக ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் சில பலன்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் மார்ச் 2025 முதல் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதில் பின்தங்கியிருக்கலாம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். இவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிட்டும். வருட ராசி பலன் ஆம் ஆண்டில் முக்கிய கிரகங்களான ராகு மற்றும் கேதுவின் நிலை மிகவும் சிறப்பாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு நல்ல செல்வம், செழிப்பு மற்றும் வெற்றி கிடைக்காது. செல்வத்தை அடைவதற்கான பாதை சற்று கடினமாக இருக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் ஏழாம் அதிபதியாக இருப்பதால் உங்கள் துணையுடன் உங்கள் உறவில் பரஸ்பர நல்லிணக்கத்தை பேணுவது உங்களுக்கு எளிதானது அல்ல. இந்த 2025 இல் உங்கள் எண்ணங்கள் எதுவாயினும் அது நிறைவேறும். பண பிரச்சனைகள் முற்றிலும் அகலும். பழைய கடன் பிரச்சனை இப்போது தீரும். உடன்பிறப்புகள் இடத்திலிருந்த பகைமை மாறும். வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாகன யோகம் ஏற்படும். உடல் நலம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிடத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சந்தோஷமும் மன நிம்மதியும் ஏற்படும். செய்யும் காரியத்தில் நிதானம் தேவை. புதிய சொத்துக்கள் சேர ஆரம்பிக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. குடும்ப வருமானம் எந்தவித தடையின்றி கிடைத்தாலும் அதற்கேற்றபடி செலவுகளும் வரிசையாக காத்து கொண்டிருக்கும். எனவே செலவு செய்யும் முன் ஒரு முறைக்கு இரண்டு முறை நன்கு யோசிப்பது நல்லது. வாழ்வில் சிக்கனத்தை கடைபிடித்தால் எந்தவித நெருக்கடிகளும் இல்லாமல் இருக்க முடியும். வீடு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு திருமணம் பேச்சுவார்த்தை தொடங்கி அதில் நல்ல தீர்வு ஏற்படும்.
நண்பர்கள் கூட்டம் உங்களை சுற்றி எப்பொழுதும் இருக்கும். எதிலும் பதற்றமடையும் போக்கை கைவிட்டு நிதானமாக நடந்து கொள்ள பழகிக் கொள்ளவும்.
வீணான வம்பு வழக்குகளில் தலையிட்டு கவலையடைய வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடா வேண்டாம். உடல் நலனில் அதிகம் அக்கறை எடுத்துக்கொள்ளவும். ஒரு சில உடல் உபாதைகளுக்கு மருத்துவ சிகிச்சைகள் மூலம் மட்டுமே சீரடையும். குடும்பத்தில் குதூகலம் காணப்படும். ஆடை, அணிமணிகள், பொன் பொருள் சேர்க்கை ஆகியன ஏற்படும். ஜாதக ரீதியாக சொந்த வீடு யோகமுள்ளவர்கள் முயற்சி செய்தல் புது வீடு வாங்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறவும் வாய்ப்புண்டு. உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களில் தலையிடும் பழக்கத்தை கைவிடவும். குடும்பத்தில் சில சலசலப்புகள் தோன்றி மறையும். பணப்புழக்கம் நிலவும் என்பதால் முன்பப்பட்ட கடனை இப்போது அடைத்து மன நிம்மதி அடைவார்கள்.
உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். இருப்பினும் அமைதியாகவும் கவனமாகவும் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தேக்க நிலை மாறும். நீங்கள் பங்கேற்கும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் உள்பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உத்தியோகஸ்தர்கள் சிறிதளவு கூடுதலான வேலை பளுவை சுமக்க நேரும். பொறுப்பும் அலைச்சலும் கூடுதலாகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆதரவு ஓரளவு சத்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் அளவான வேலை என்றாலும் வருமானம் பெருகும். உடலிலும் உள்ளத்திலும் புது தெம்பை தரும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக எதிர்கொள்ள இயலும். உத்தியோக பணிகள் தொடர்பாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரலாம். அச்சமயங்களில் பயணத்தின் போது எச்சரிக்கை தேவை. மறைமுக வருமானங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த வருடம் உங்கள் ராசிக்குரிய எளிய பரிகாரங்கள் செய்து வந்தால் நலம் மிக்க ஆண்டாக அமையும். கருத்து வேறுபாடுகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இன்று உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருப்பது முக்கியம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு நேர்மறை பலன்களை தரும். குழுவுடன் ஒத்துழைப்பை பராமரிக்க முயற்சிப்பது பணியிடத்தில் உள்ள சூழ்நிலையை மேம்படுத்தும். உங்களை நிரூபிக்கவும் மற்றும் இலக்குகளை அடைய ஏற்ற நாள். அதிர்ஷ்ட எண் 11. அதிர்ஷ்ட நிறம் பிங்க். viruchigam விசாகம் தொட்டது துலங்கும் குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு துலாம் சுக்கிரன் ராசிநாதனாகவும், 4ஆம் பாதத்தினருக்கு viruchigam செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குரு 8இல் சஞ்சரித்து முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் தருவார். உடல் பாதிப்பு மறையும். இடமாற்றத்தை உண்டாக்கி ஏற்றம் தருவார். 4ஆம் பாதத்தினருக்கு 7இல் சஞ்சரிப்பதால் சங்கடம் தீரும். தொழில் பணியில் முன்னேற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். பார்வைகளின் பலன் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 8இல் சஞ்சரித்தாலும் குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகளால் அசையா சொத்து சேரும். பணியாளர்கள் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை சிலருக்கு அமையும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசி 3, 11ஆம் இடங்களுக்கு குருபார்வை உண்டாவதால் தொட்டது துலங்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். சனி சஞ்சாரம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை சங்கடம் தோன்றும். பிள்ளைகளின் செயல்கள் அதிருப்தி தரும். பூர்வீகச் சொத்தில் பிரச்சனை வழக்கு ஏற்படும். 4ஆம் பாதத்தினருக்கு 4இல் சஞ்சரிக்கும் சனியால் வாகனம், சொத்து, சுகம் என நன்மை நடந்தாலும் உடல் உபாதை ஏற்படும். சனியின் 10ஆம் பார்வை ராசிக்கு உண்டாவதால் சங்கடம் அதிகரிக்கும் என்றாலும் மே 1 முதல் குருபார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்களுக்குள் புதிய சக்தி தோன்றும்.
ராகு கேது சஞ்சாரம் 1, 2, 3 இம்பாதத்தினருக்கு ஆறாம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். வழக்கு முடிவிற்கு வரும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகமாகும். சொத்து வாங்குவீர்கள். நான்காம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட ராகுவால் பிள்ளைகளால் கவலை உண்டாகும். சொத்தில் வில்லங்கம், வழக்கு ஏற்படும். 11ஆம் இட கேதுவால் வருமானம் அதிகரிக்கும். மேற்கல்வி, வேலைக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி நிறைவேறும். சூரிய சஞ்சாரம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 செ.16 திச.16 2025 ஜன.13 மார்ச் 15 ஏ.13 காலங்களிலும், நான்காம் பாதத்தினருக்கு ஏ.14 மே 13 ஆக .17 அக்.17 2025 ஜன.14 பி.12 காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரம் முன்னேற்றம் தரும். வியாபாரிகள், தொழிலாளர்கள், பணியாளர்களின் நிலை உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும்.
பொது பலன் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் ஆறாம் இட ராகுவும், நான்காம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும், 11ஆம் இட கேதுவும், 4 பாதத்தினருக்கும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வர். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி தோன்றும்.
தொழிலில் தடை, முயற்சி கைகூடாத நிலை என்ற நிலை மாறி நன்மை உண்டாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பர். புதிய வாடிக்கையாளர் ஆதரவால் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். சிலர் வெளியூரில் புதிய கிளை தொடங்குவர். பணியாளர்கள் திறமை வெளிப்படும். வேலையில் முன்னேற்றம், எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பெண்கள் யோக காலமாக இருக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் பாதிப்பு விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வி, பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். சிலர் மேற்கல்விக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வர். உடல்நிலை, பரம்பரை நோய், தொற்று நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். சரியான மருத்துவரை சந்தித்து சிகிச்சை செய்து கொள்வீர்கள். உடல்நிலை சீராக இருக்கும். குடும்பம், எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட முயற்சி நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து, பொன், பொருள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சி நடக்கும்.
பரிகாரம்: பழனி முருகனை தினமும் வழிபட்டால் வாழ்வு வளமாகும். அனுஷம் யோகமான காலம். சனி நட்சத்திராதிபதியாகவும் செவ்வாய் ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக இருந்தாலும் அவ்வப்போது அதிரடியாகவும் செயல்படுவீர்கள். இதுவரை ராசிக்கு 6இல் சஞ்சரித்த குரு மே 1 முதல் ராசிக்கு 7இல் சஞ்சரித்து சங்கடங்களை தீர்ப்பார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தருவார். விற்காததை விற்க வைப்பார். வாங்க நினைத்ததை வாங்க வைப்பார். யோகமான காலமாக அமையும். குலதெய்வ அருள் சேரும். சுப நிகழ்ச்சி நடக்கும். பார்வைகளின் பலன்: 7இல் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகள் ஜென்ம ராசி 3, 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் இனி உடல் மனதில் உற்சாகம் தோன்றும். ஆரோக்கியம் மேம்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். முடங்கிய தொழில் முன்னேற்றமடையும். துணிச்சல் அதிகரிக்கும். தைரியமுடன் செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். வியாபார வளர்ச்சியால் லாபம் அதிகரிக்கும். சனி சஞ்சாரம். சனி 4இல் சஞ்சரிப்பதால் வாகனம், சொத்து, வசதி வாய்ப்பு பெருகும். மனம் சுகம், சந்தோஷத்தை தேடும். அலைச்சல், வேலைப்பளு, காலம் கடந்த உணவு, உறக்கத்தால் உடல் நலக்குறைவு உண்டாகும் என்றாலும் குருவின் பார்வை ராசியில் படுவதால் பாதிப்பு குறையும். ராகு கேது சஞ்சாரம். 5ஆம் இட ராகுவால் குடும்பத்தில் நெருக்கடி, சலசலப்பு ஏற்படும். பிள்ளைகளால் கவலை அதிகரிக்கும். பூர்வீகச் சொத்து, நிலப்பிரச்சனை உருவாகும். 11ஆம் இட கேதுவால் பொருளாதாரம் உயரும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் முயற்சி வெற்றி பெறும். வெளிநாடு செல்லும் எண்ணம் நிறைவேறும். சூரிய சஞ்சாரம். ஏ.14 மே 13 ஆக .17 அக்.17 2025 ஜன 14 பிப் 12 காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகளில் ஆதாயம் தோன்றும். வியாபாரம், தொழில், வேலையில் உயர்வு ஏற்படும். விருப்பம் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றியாகும். பொதுப்பலன்: குரு பார்த்தாலே கோடி புண்ணியம் உண்டாகும். தேவையாவும் நிறைவேறும். பொன்னும் பொருளும் சேரும். அந்தஸ்தும் அதிகாரமும் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைப்பது நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். கேட்டது கிடைக்கும். உடல் பாதிப்பு நீங்கும். தொழில்: உங்களுக்கு சுபிட்ச காலம் என்பதால் தொழில் விருத்தியாகும். லாபம் அதிகரிக்கும். சிலர் தொழிலை விரிவு செய்வர். வெளியூர், வெளி மாநிலங்களில் கால் பதிப்பீர்கள். பணியாளர்கள் வேலையில் பிரச்சனை, குடும்பம் ஓரிடம் வேலை ஓரிடம் என்ற நிலை மாறும். வேலை நிரந்தரமாகும். புதிய பொறுப்பு, உழைப்பிற்கேற்ற சம்பளம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி நீங்கும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பெண்கள் குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமையும் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள்.
கல்வி ஏழாம் இட குருவால் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். சிலர் வெளி மாநிலம், வெளிநாடு என்று மேற்கல்விக்காக செல்வீர்கள். உடல்நிலை உடல் பாதிப்பு குருவின் பார்வையால் விலகும். நீண்ட கால நோய் பாதிப்பு குறையும் அல்லது முற்றிலும் குணமாகும். சித்தா, யோகா, பாரம்பரிய முறைகளால் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் ஏழாமிட குருவால் குடும்ப சங்கடம் விலகும். பொன் பொருளுடன் சொத்தும் சேரும். சிலர் புதிய வீடு கட்டி பால் காய்ச்சுவர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய யோகம் உண்டாகும். பரிகாரம் ஆலங்குடி குருபகவானை வழிபட்டு வர அதிர்ஷ்டம் உண்டாகும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். புதனை நட்சத்திராதிபதியாகவும் செவ்வாயை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ராசிக்கு 6இல் சஞ்சரித்த குரு பகவான் மே 1 முதல் 7இல் சஞ்சரித்து பலன் தரப்போகிறார். நினைத்தது நிறைவேறும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பொன்னும் பொருளும் சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பார்வைகளின் பலன் 7இல் சஞ்சரிக்கும் குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் ராசி 3, 11ஆம் இடங்களுக்கும் உண்டாவதால் குலதெய்வம் குருவருள் உண்டாகும். இரவுக்கு பின் பகல் என்பது போல் இனி உங்கள் வாழ்வில் வெளிச்சம் உண்டாகும். இதுவரை இருந்த சங்கடம் தீரும். வருமானம் அதிகரிக்கும். கடன் அடைபடும். சேமிப்பு உயரும். உடல் மனதில் உற்சாகம் தோன்றும். திருமண வயதினருக்கு வரன் வரும். நினைத்தது நிறைவேறும்.
சனி சஞ்சாரம் 4இல் சஞ்சரிக்கும் சனி வாகனம், சொத்து, சுகத்தை வழங்குவார். அதே நேரத்தில் உழைப்பையும் அதிகரிப்பார். அலைச்சல், வேலைப்பளு, காலம் கடந்த உணவு, உறக்கம் என்ற நிலைக்கு ஆளாவீர்கள். உடல் நிலையில் சங்கடம் ஏற்படும் என்றாலும் குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் நான்காம் இட சனியால் உண்டாகும் பாதிப்பு தாமரை இலை நீராக விலகும்.
ராகு கேது சஞ்சாரம் ஐந்தாம் இட ராகுவால் உறவு பகையாகும். குடும்பத்தில் நெருக்கடி, சலசலப்பு தோன்றும். சிலருக்கு பிள்ளைகளால் கவலை அதிகரிக்கும். பரம்பரை சொத்தில் பிரச்சனை தலையெடுக்கும். வம்பு வழக்கு என்ற நிலை ஏற்படும். 11ஆம் இட கேதுவால் பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். வருமானம் பல வழியிலும் வரும். சூரிய சஞ்சாரம் ஏ 14 மே 13 ஆக .17 அக்.17 2025 ஜன .14 பி.12 காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் உங்கள் நிலையில் எதிர்பார்த்த மாற்றத்தை ஏற்படுத்துவார். முயற்சியில் வெற்றியை வழங்குவார். வியாபாரம், தொழில், வேலையில் உயர்வை உண்டாக்குவார். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி வழங்குவார். ஆரோக்கியத்தில் மேம்பாடு அளிப்பார்.
பொது பலன். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பதால் பொன்னவனின் பார்வையால் உங்கள் நிலை உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நிறைவேறாத முயற்சியும் நிறைவேறும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கிடைக்க வேண்டிய சலுகை கிடைக்கும். முடங்கிய தொழில் முன்னேற்றமடையும். தொழில் பணியாளர்களால் பிரச்சனை, விற்பனையில் தடை, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் வட்டியையும் கட்ட முடியாமல் சங்கடப்பட்டு வந்த நிலை மாறும். சுற்றாத சக்கரங்கள் சுற்றும். ஓடாத இயந்திரங்கள் ஓடும். தொழில் வளர்ச்சியால் லாபம் அதிகரிக்கும்.
பணியாளர்கள் வேலையில் திருப்தியில்லா நிலை, என்னதான் உழைத்தாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியமில்லை, மதிப்புமில்லை என சங்கடப்பட்டு வந்த நிலை மாறும். பார்த்து வரும் வேலை நிரந்தரமாகும். புதிய பொறுப்பு, உழைப்பிற்கேற்ற சம்பளம் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி விலகும். விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் ஏழாமிட குருவால் சங்கடம் விலகும். குடும்பத்தில் நிலவிய நெருக்கடி நீங்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். சுயதொழிலில் லாபம் அதிகரிக்கும். உடல்நிலையில் உண்டான பாதிப்பு விலகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். கணவரின் ஆதரவு அதிகரிக்கும். குழந்தைக்காக தவமிருந்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். புதிய வீடு கட்டுவீர்கள். கல்வி குரு பார்வையால் சிந்தனை சீராகும். செயல் வெற்றியாகும். படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலை, மன உளைச்சல், வேலைப்பளு, உறக்கத்தில் குறை, நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை போன்ற பாதிப்பு இனி விலகும். பரம்பரை நோய், தொற்று நோய் என நீண்ட கால சிகிச்சை எடுத்தவர்கள் இக்காலத்தில் விடுதலை பெறுவர். குடும்பம் சப்தம குருவால் குடும்பத்தில் சங்கடம் விலகும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். சிலருக்கு புதிய வீடு அமையும். திருமண வயதினருக்கு மணமேடை ஏறும் யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆன்மீகவாதி ஒருவர் ஆசிர்வாதம் தந்து மன அமைதியை ஏற்படுத்துவார். நீங்கள் வீட்டிற்கு வெளியே வேலை செய்தால் அல்லது படிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கும் நபர்களிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப நிகழ்ச்சிகள் மற்றும் முக்கியமான நிகழ்வுகளுக்கு உகந்த நாள். உங்கள் அன்புக்குரியவரின் வருத்தத்திற்கு உங்களின் புன்னகைதான் அருமருந்தாக அமையும். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். உங்கள் பெற்றோர்கள் உங்கள் துணையை இன்று ஆசீர்வதிப்பார்கள். இதனால் உங்கள் திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும். இன்று உங்கள் காதலி உங்களை விட்டு விலகுவது உணருவீர்கள். வீரம், தைரியம் மற்றும் தைரியம் உள்ளவர்கள் விருச்சகத்தில் பிறந்தவர்கள். பயணிக்கவும், சாகசங்களை அனுபவிக்கவும், பிரபலமாகவும் பறக்கும் வண்ணமாகவும் தங்களை தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறார்.
அரசியல், அரசாங்க தரவரிசை, விளையாட்டு, இராணுவம், காவல்துறை, தலைமை, கல்வி, கண்டுபிடிப்பு மற்றும் அவர்கள் அனுபவிக்க விரும்பும் பிற பகுதிகள்.
தானாக கிரகம் மாறுவதால் அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள்.
குடும்ப சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். ஆனால் வேலை, வியாபாரத்திற்கான பயணத்தின் காரணமாக ஏற்படும் பிரிவினை சில நேரங்களில் பற்றின்மையை ஏற்படுத்துகிறது. ஜாதகத்தில் வியாழன் நன்றாக இல்லை என்றால் சிலர் நாத்திகர்களாக மாறுவார்கள். நல்ல போராட்ட மனப்பான்மை மற்றும் ஒதுக்கப்பட்ட வேலைகளை விட முன்னேறியிருப்பது அனைத்து மேம்பாடுகள் மற்றும் ஆதரவின் திறவுகோலாகும். சிலர் வரலாற்றை மாற்றி எழுதும் திறன் கொண்டவர்கள். தனிமை அவர்களை அடிக்கடி பாதிக்கிறது மற்றும் பல சந்தர்ப்பங்களில் புத்துணர்ச்சி தேவைப்படுகிறது. மன அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க யோகா அல்லது தியானம் செய்வது முக்கியம். பூர்வீகத்திலிருந்து வேறு இடத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் வாய்ப்புகள். சக்தி வாய்ந்த புதிய விதிமுறைகள், கொள்கைகள் மற்றும் நடைமுறைகள் விருச்சக ராசி மக்களால் வரையறுக்கப்படலாம் மற்றும் எல்லாவற்றையும் மேலே பராமரிக்க எளிதாக உலகளாவிய நிறுவனங்களை இயக்க முடியும்.
தனிநபர்கள் மிகவும் புத்திசாலிகள், உந்துதல், எந்த திட்டத்திற்கும் போதுமான பங்களிப்பை வழங்க முடியும்.
குடும்ப விஷயங்களில் சரியான கவனிப்பு மற்றும் கவனம் தேவை. நண்பர்களுடன் கவனமாக இருங்கள் மற்றும் மக்கள் எப்போதும் எதையாவது கைப்பற்ற முயற்சிப்பார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குணப்படுத்துவதை விட தடுப்பு சிறந்தது என்ற பழமொழி உடல்நல பிரச்சினைகளுக்கு கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் சிறிய பிரச்சினையாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. நல்ல ஆரோக்கியம் 80 வயது வரை ஆரோக்கியமாக இருக்கும். எதையும் வெல்வதற்காக எந்த சூழலிலும் மனம் மிகவும் போட்டித்தன்மை கொண்டது. தர்க்க மற்றும் தொழில்நுட்ப அணுகுமுறை எப்போதும் வெற்றி பெறும். நிதி பகுதிகள் நன்றாக உள்ளன மற்றும் அதிக லாபத்திற்காக மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க அல்லது ஸ்பான்சர் செய்ய முடியும். சிலருக்கு தேசத்தை அல்லது மாநிலத்தை அல்லது அமைப்பை ஆளுவது சாத்தியம். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை. கற்கள் மஞ்சள் சபையர், முத்து மற்றும் நீல சபையர் மற்றும் எண்கள் 3 மற்றும் 8. பரிகாரம்: திருச்செந்துார் முருகனை வழிபட்டு வர முயற்சி வெற்றியாகும். கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையை விளக்கு ஏற்றி வழிபடவும். முக்கிய குறிப்பு: இந்த 2025 மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும்.